இப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாம் இளைய பருவத்தில் உஹது போர்க்களத்திலேயே சஹாபாக்கள்லாம் உஹது போர்க்களத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்தோழர்களை அழைக்கின்ற பொழுது இப்னு உமர் அவங்களும் வர்றாங்க. என்னையும் உஹது போர்க்களத்துக்கு அனுமதிங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இப்போ உங்களை அனுமதிக்க இயலாது, இன்னும் நீங்கள் விவரம் வந்ததுக்கப்புறம் அனுமதிப்போம்னு ரசூலுல்லாஹ் கழிக்கிறாங்க. இந்த போர்க்களத்துக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை போங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அதற்கு பிறகு நடைபெற்ற ஹந்தக் போர்க்களத்தில் தான் இப்னு உமர் அவர்கள் நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதிச்சாங்க. அப்போ நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக, மார்க்கத்திற்காக, அப்பாவி மக்கள் கொல்லப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு நியாய குரல் எழுப்புவதற்காக வேண்டி நடைபெறுகிற ஒரு போர். அந்த போரில் இளைஞராக இருக்கக்கூடிய, அதற்கும் நெருக்கமான வயதுடையவராக இருக்கக்கூடிய இப்னு உமர் அவர்கள் தன்னையும் இந்த போர்க்களத்தில் சேருங்கன்னு ஆர்வமாக வர்றாங்க பாருங்க. நபி நாயகம் திருப்பி அனுப்புகிறாங்க, இப்போ உங்களை சேர்க்க இயலாது, நீங்கள் அடுத்து பார்ப்போம்னு அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொன்னால், விபரம் வந்ததுக்கப்புறம் உங்களை நாங்கள் போர்க்களத்தில் சேர்ப்போம்னு சொல்கிறாங்கன்னா இப்னு உமர் அவர்களுடைய ஆர்வம். இன்றைக்குள்ள இளைஞர்கள் அப்படி இருக்கிறார்களா? உங்களை என்ன போர்க்களத்துக்காக வாங்கன்னு கூப்பிடுறோம், போர்க்களத்துக்கு வாங்கன்னு அழைப்பு விடுக்கப்படுகிறதா? அல்லாஹ் வணங்குறதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம், தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். அல்லாஹ் வணங்குவதற்காகத்தான் நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதனால் அல்லாஹ் வணங்குறதுக்கு வாங்க, தொழுகைக்கு வாங்க, மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒழுங்குமுறைகளை பேணுங்க, நேரத்தை வீண் விரயம் பண்ணாதீங்க, அன்றாட கேளிக்கைகளையும் ஆபாசங்களையும் மூழ்கி திளைக்காதீங்க, பார்வையை தாழ்த்துங்க. இதுக்கு தான் அழைக்கிறோம். பள்ளிவாசலோட தொடர்பு ஏற்படுத்திக்கங்க, நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேசிங்க, ரசூலுல்லாஹை நம்ம பின்பற்றத்தக்க தலைவர். சினிமா கூத்தாடிகளை நேசிப்பதை விட்டுவிட்டு, அவர்கள் மோகம் கொண்டு அவங்க பின்னால் போகிறதை விட்டுவிட்டு, நம்முடைய தலைவர் நம்ம நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடுபட்ட, நம்மின் மீது நேசம் கொண்ட நபி அல் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கணும், அவங்கள நாம் பின்பற்ற வேண்டும். அதுக்கு தானே கூப்பிடுறோம். போர்க்களத்துக்கு எந்த இளைஞர்களையும் நம்ம அழைக்கல, அல்லாஹ்வை வணங்குறதுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறோம். அப்போ இப்படியான அழைப்பிற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய அழைப்பு அது, நம்முடைய சொந்த தனிப்பட்ட அழைப்பல்ல, மார்க்கம் சொல்லக்கூடிய அழைப்பு. அப்போ அப்படியான அழைப்புக்கு பதிலளிப்பவர்களாக இளைய சமுதாய மக்கள் இருக்கணும்.